கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் கொடுத்த ஜீவன் சுகம் பெலனுக்காக, கிருபைகளுக்காக, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமான்களின் கால்களை தள்ளாடவே ஒட்டார். கர்த்தர் உன்னை விசாரிப்பார், கர்த்தர் உன்னை ஆதரிப்பார், கர்த்தர் உன்னை நடத்திடுவார், கர்த்தர் உன்னை தேற்றிடுவார். கவலையினால் சரீர அளவில் ஒன்றையும் கூட்டவே முடியாது. நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உன்னை விசாரிப்பார், கர்த்தர் உன்னை ஆதரிப்பார், கர்த்தர் உன்னை நடத்திடுவார், கர்த்தர் உன்னை தேற்றிடுவார். உன்னை விசாரிக்கும் தேவனுண்டு, உன் கவலையை அவர் மேல் வைத்து விடு. கண்ணீர் கவலை துடைக்கும் நேசர் உன்னை தேற்றிடுவார். கர்த்தர் உன்னை விசாரிப்பார், கர்த்தர் உன்னை ஆதரிப்பார், கர்த்தர் உன்னை நடத்திடுவார், கர்த்தர் உன்னை தேற்றிடுவார். பலவீனம் யாவும் ஏற்றுக்கொண்டே உன் நோய்கள் யாவையும் சுமந்தாரே. நேசரின் அன்பின் காயங்கள் உன்னை சுகமாக்கும். நேசரின் அன்பின் காயங்கள் உன்னை சுகமாக்கும். கர்த்தர் உன்னை விசாரிப்பார், கர்த்தர் உன்னை ஆதரிப்பார், கர்த்தர் உன்னை நடத்திடுவார், கர்த்தர் உன்னை தேற்றிடுவார். ஹல்லேலூயா. யோவான் 20வது அதிகாரம் 29வது வசனம். Let's turn our Bibles to John chapter 20 verse 29. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். John 20 and verse 29. Jesus saith unto him, Thomas, because thou hast seen me, thou hast believed. Blessed are they that have not seen and yet have believed. God wants us to believe Him by faith. What is not seen is really permanent or eternal. What is seen is temporal. That's what the Bible says. Hebrews 11 verse 1, if you see, now faith is the substance of things hoped for, the evidence of things not seen. இயேசுவை நாம் காணாதிருந்தும் நாம் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், காணாதிருந்து என்னை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். John 1:12 says, but as many as received him, to them gave he power to become the sons of God, even to them that believe on his name. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் 1:12 நாம் வாசிக்கிறோம். இங்கே நம்ம பார்க்கிறோம் தோமாவை குறித்து உயிர்த்தெழுந்து இயேசு மரித்து அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து அநேகர் சாட்சி சொல்லி கூறிக்கொண்டிருக்கிற அந்த வேளைகளிலே ஒரு சாயங்காலத்திலே, அதாவது இயேசு உயிர்த்தெழுந்து முதலாவது மகதலேனா மரியாளுக்கு தரிசனமாகிறார். பின்பு அவருடைய சீஷர்களுக்கெல்லாம் அவர் தரிசனமாகிறார். முதலாவதாகவே பேதுருவுக்கு தரிசனமாகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பின்பு மற்றவர்களுக்கு தரிசனமாகிறார் என்று மற்ற சீஷர்களை குறித்து வாசிக்கும் பொழுது நம்ம பார்க்கிறோம். முதலாவது மகதலேனா மரியாளுக்கு, பின்பு பேதுருவுக்கு, மற்ற சீஷர்களுக்கு அவர் தரிசனமாகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம் என்றால், இயேசு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது தோமா அங்கே இருக்கவில்லை என்று வாசிக்கிறோம். யோவான் 20வது அதிகாரம் 24வது வசனம். இயேசு வந்திருந்த போது பன்னிருவரில் ஒருவனாகிய திதிமு என்னப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம்.
மற்ற எல்லா சீஷர்களும் சாயங்கால வேளையிலே அவங்க கூடி இருந்தாங்க, யூதர்களுக்கு பயந்திருந்தாங்க. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அவங்க இப்படி பார்க்கும் பொழுது அவங்க கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டாங்க. இந்த இன்சிடென்ட் நடக்கும் பொழுது தோமா அங்கே இல்லை. அதனால அவரால் அவர்கிட்டக்கு தாமஸ் கிட்டக்கு போய் சொல்றாங்க, தோமா கிட்டக்கு போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் இயேசுவை பார்த்தோன்னு அவங்க சொல்லும் பொழுது தோமா வந்து விசுவாசிக்கல. அவர் சொல்றாரு 25வது வசனம், மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். இது வந்து இந்த conversation, this was happening between the disciples. But our God is an omniscient God, He is an omnipresent God. இதே வார்த்தைகளை உயிர்த்தெழுந்த இயேசு தோமாவுக்காகவே அவர் திரும்ப, நீங்க 26வது வசனம், மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள், தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான், கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். முதல்லையும் கதவு பூட்டி இருக்கு, பூட்டி இருக்கிற இடத்துல அவங்க யூதர்களுக்கு பயந்து அவங்க இருக்கிறாங்க. இயேசு வந்து நடுவே நின்று சமாதானம் என்கிறார். இயேசு வந்து தன்னை தரிசனத்திலே காண்பித்து கூட அவருடைய பயம் இன்னும் நீங்கவில்லை. அதனால மறுபடியும் வருகிறார். இந்த முறை தோமா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். 26வது வசனத்துல கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்ப இன்னும் அவங்களுக்குள்ள அந்த பயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். ஏன்னா இவனுக்கு என்ன சர்ப்ரைஸ் ஆண்டவர் இது பண்ணார்னா, இவன் அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லும் பொழுது அந்த இடத்துல Jesus was not present there to their eyes. அவர் அவங்களுடைய கண்கள்னால அவரை பார்க்க முடியல. ஆனால் அவர் நம்ம பார்க்க முடியா, நம்மால அவரை பார்க்க முடியாவிட்டாலும் அவர் நம்மை பார்க்கிறார். நாம் பேசுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போ இது அதே வேர்ட்ஸை வந்து சொல்லி அந்த ப்ரூஃபை ஆண்டவர் இது பண்ணும்பொழுது இங்கே தோமா சொல்றாரு, என்ன ஆண்டவரே, என் தேவனே. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் இயேசு அங்கே இருக்கிறார், இயேசு உயிர்த்தெழுந்த இயேசு நம் மண்டையிலே இருக்கிறார், நம்மை பார்க்கிறார், நம்முடைய வேதனைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய பயத்தை அறிந்திருக்கிறார் என்ற ஒரு அந்த நாலெட்ஜ் இல்லாமல், அறிவு இல்லாமல் நம்ம எதை எதையோ பேசி விடுகிறோம்.
இப்போ எப்படி தோமாவுக்கு சொல்றாரோ அதே மாதிரி நமக்கும் சொல்லாதபடிக்கு நம்ம ஆண்டவரை காணாதிருந்தாலும் நம்ம அவரை விசுவாசிக்கும்படியாக. அதனாலதான் இயேசு சொன்னார், தோமாவே நீ என்னை கண்டதினாலே விசுவாசிக்கிறாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த நாட்களிலே நம்ம வந்து இயேசுடைய அந்த ரியல் ஜீசஸை நம்ம வந்து பார்த்து விசுவாசிக்கல, வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனங்களை நம்ம விசுவாசித்து நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால உண்மையாகவே நம்ம பாக்கியவான்களாக தேவன் கருதுகிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவை காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்மை காணாமல் இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை விசுவாசித்து ஆண்டவரே நடக்க எங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். For we walk not by sight but by faith என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே விசுவாசித்து நடக்க நீர் எங்களுக்கு கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சீஷர்கள் பயந்து கதவு பூட்டப்பட்டிருக்கையில மறுபடியுமாக தரிசனமாகி சமாதானம் என்று சொன்ன தேவன் இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த பயத்தின் சூழ்நிலையிலே சந்தேகத்திலே ஆண்டவரே எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அவர்களை நீர் தள்ளாமல் கர்த்தாவே ஸ்தோத்திரம் அவர்களுக்கு ஆண்டவரே அவர்களோடு இடைப்பட்டு உம்முடைய சமாதானத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோடு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.